ஆ நான் கல்யாணம் பண்ணி விட்டுறேன் அப்படின்னு சொன்னாரு பாருங்களேன் ஏழு நாளா அலைஞ்சு அலைஞ்சு இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சேன் ஒரு மின்னல் கொடியை அப்படி யாரு நிச்சயம் பண்ணி வச்சிருக்க உங்க பொண்ணு தான் என் பொண்ணு யா ஏன்னா நம்ம ஜாதியா இருக்கணும்ல ஐயாவுக்கு ஜாதி தானே முக்கியம் அதனால நம்ம ஜாதியில ஒரு பொண்ணு வேணுமேன்னு வேணுமே இன்னைக்கு தான் பார்த்தேன் இந்த பொண்ணு குளிக்க ஆஹா பின்னால இருந்து அப்படி பாம்பு மாதிரி நடந்து வச்சு மனசு அப்படியே இப்படி எல்லாம் சொல்லாத ஏமா பாக்குது அட அடா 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 என்ன உடம்பு கையும் விரலும் இத்தூண்டு இத்தூண்டா இருக்கோ இல்லையோங்கிற மாதிரி அப்படி தான் இருக்கணும் அழகு என்னமோப்பா நாங்க பரம ஏழை நகை நட்டு ஒண்ணும் போட முடியாது எல்லாம் நீங்க தான் போட்டுக்கணும் நீங்க ஒண்ணு நகையாவது நட்டாவது அந்த பொண்ணு சும்மா வந்தா போறாது அப்படியா ஐயோ அது கருத்த வாது கொக்கு மாதிரி இடம் ரொம்ப அழகு நீங்க நாளைக்கு வந்து ஐயா கிட்ட உங்க பொண்ணுதான்னு ஒத்துக்கணும்

சேக்கா எழுதுடா உடுத்த உண்மையை சொல்றியா இல்லையா சேகரங்க உண்மையா இதுதான் உண்மை என்ன இதுதான் உண்மைக்குற மாதிரி சேகரங்கடா சேகர் தம்பி நீ இது வேண்டாம் இது ரொம்ப தப்பான காரியம் டேய் என்ன இது என்னது என்ன தப்பான காரியம் சொல்லு இது தப்பான காரியம் அப்படின்னு சொன்னேன் இதை குடித்து குடிக்க சொன்னார் பாதி குடித்தேன் குடித்த கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அப்படி ஒரு மாதிரி என்னது டேய் டேய் என்னடா அது மூதே டேய் நான் தம்பி ஓ நீங்களா தூக்கத்தில் எல்லாரையும் ஒன்னா தான் தெரியுது என்ன ஒன்னா தான் தெரியுது சேகரங்கடா அது இந்த தூக்க மருந்து அது குடிச்ச அப்படியே தூக்கம் வந்துடுச்சு நீங்களும் கொஞ்சம் குடிங்க சுகமாக அது நான் படுத்துக்கிறேன் படுத்துக்கிறியா டே எழுதுறேன் சேகரங்கடா ம் எங்க சேகர நம்ம பண்டார தெரு வீடு நம்ம வீடு இல்லை அங்கே அந்த பொண்ணு அருள் அமர்ஜி கேட்டேன் உன் மகன் செய்த வேலையே போடிக்கா சுந்தரி அத்தான் இப்போது நீ என் கண்களுக்கு எப்படி இருக்கிறாய் தெரியுமா எப்படி இருக்கிறேன் அத்தா எப்படி எப்படியோ இருக்கிறாய் இவ்வளவுதானா சுந்தரி உன் அழகு வர்ணிக்க முடியாதது சுந்தரி இந்த ஆசை என்றும் மாறாதே அத்தான் சுந்தரி அறிவு குறைந்ததால் ஏற்பட்ட அனர்த்தம் அல்ல என் ஆசை மனத் தடுமாற்றத்தால் உண்டான மயக்கம் அல்ல என் ஆசை வெறும் உடம்பின் வெளி அழகால் விளைந்த வெறி அல்ல என் ஆசை எந்தப் பிறவியிலோ தருவாகி அடுத்து எத்தனை பிறவிகளிலோ உருவாகி இந்த பிரிவிலே பிறந்திருக்கும் பேராசையடி என் ஆசை என் ஆசை அழியாது அசையாது மாறாது சுந்தரி நன்றி உங்கள் அந்தரங்க சுத்தியான ஆசைக்கு என் நன்றி அத்தா சுந்தரி கௌரவத்தை உழைத்து பாவி நீ அவன் அத்தை மகளாடி அற்ப அப்பா நீ என் மகனா ஜாதி பெருமையை சிதைத்து விட்டாயடா சண்டாளா தொழிலின் பெயரால் வகுக்கப்பட்டது ஜாதி அதை ஏளனம் செய்யவோ இழுத்து கூறுவோ யாருக்கும் உரிமை இல்லை சேகர் மரியாதையாக வெளியே துறைக்கவிட்டு என் மானத்தை உன் அப்பா இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் பிடிவாதம் காட்டாதீர்கள் பசப்புக்காரி நீ கெட்ட கேட்டுக்கு காலேஜ் படித்தவன் வேறு வேண்டுமா பஞ்ச சுருக்கைக்கு பஞ்சன செஞ்சார் ஜோடி போட மாறிவிட்டு மாப்பிள்ளை காக்காய் மயிலை கல்யாணம் செய்து கொள்ள பார்த்ததாம் அப்பா என்னை திட்டுங்கள் அவளை திட்ட நீங்கள் யார் என் அப்பனடா அப்பன் என் பணத்துக்கு ஆசைப்பட்டு உன் குணத்தை அளித்த இந்த சண்டாளியை என் கையால் கொன்றுவிட்டு அப்படியே அமிர்தம் தெரியவை எனக்கு நீங்கள் வீட்டுக்கு போங்க வீட்டுக்கா ஊரார் விழுத்திக் கொண்டு சிரிக்கும் முன்னரே நீங்கள் போய்விடுங்கள் இந்த நாசகாரப்பயர் நான் பார்த்துக் கொள்கிறேன் நீங்கள் போங்க சரி அம்மா... என்ன அடக்கமான பிள்ளை ராணி யார் பெற்ற மகளையோ மறுத்தரிய மென்று தின்றுவிட மாட்டேன் அவளை தனியாக விட்டுவிட்டா உன் தாயடா நான் உன் இன்பத்திற்கு இடையூறாது எதுவும் செய்ய மாட்டேன் கடைசி முறை என்று நினைத்துக் கொண்டாவது கேட்டு நட போய் சுந்தரி அத்தா சுந்தரி அழாதே ஏதும் விபரீதம் நிகழாதிருக்கும் முன்பே உன் நல்ல காலம் நான் உன் உதவிக்கு வந்திருக்கிறேன் நன்றி தாயே தாய் தான் நான் உனக்கு மகளை தான் நீ எனக்கு என்னை நீ உன் மாமியாக மனதிலும் எண்ணாதீ சுந்தரி இது அநியாயக்காரன் என்று அவரை சொல்லிவிட்டு நீங்கள் அநியாயம் பேசுவது நியாயமா அம்மா நானா அநியாயம் பேசுகிறேன் இல்லை சுந்தரி கண்ணியமானவன் உத்தமம் என்று எந்த மகனை பற்றி நான் கர்வப்பட்டுக் கொண்டிருந்தேன் அவன் தனது பருவத்தின் துள்ளலால் உன்னை விட்டான் அதற்காக சுந்தரி அவன் சார்பில் நான் மன்னிப்பு கேட்கிறேன் ஏற்றுக்கொண்டு என் பிள்ளையை விட்டுவிடம் நீ ஐயோ என்னம்மா இது நீங்களா இந்த ஏழையின் காலில் ஆம் என் மகன் செய்த பாவம் அவ்வளவு கோரமானதும் அதற்கு நான் இதுவும் செய்யலாம் செய்யலாம் இல்லை இல்லை அவர் ஒரு பாவமும் செய்யவில்லை நாங்கள் இருவரும் நிரபராதிகள் நீங்கள் தான் எங்கள் களங்கமற்ற காதலை தவறாக கூறுகிறீர்கள் காதல் இதெல்லாம் எனக்கு தெரியாத விஷயங்கள் அம்மா அம்மா நானும் உங்களை போல ஒரு பெண் அல்லவா என்னை பாருங்க நான் கள்ளி அல்ல பேராசைக்காரியல்ல எனக்காக இறங்குக என்னை அவரிடமிருந்து பிரிக்காதீர்கள் அம்மா சுந்தரி உன்னை பார்த்தால் மகாலட்சுமி மாதிரி தான் இருக்கிறார் ஏழ்மையின் புரியோ தாழ்மையின் குறியோ உன்னிடம் இம்மியும் இல்லை உன் உருவம் உன் குணம் உன் பேச்சு எல்லாமே எனக்கு பிடித்திருக்கிறது எல்லா வகையிலும் சிறந்துள்ளன எனக்கேற்ற மருமகள் தான் ஆனால் நான் கணவன் என்ற ஒரு மரத்தை தடுவி படர்ந்து நிற்கும் ஒரு பொடிதான் தனி மரம் அல்ல நேற்று பழகிய சேகரிடம் இன்று உனக்கு இவ்வளவு ஆகிய பக்தி எல்லாம் இருக்கும்போது மணந்து ஒரு மகனையும் பெற்று பல வருஷங்களாக பழகி வரும் அவரை உனக்காக நான் விரோதித்துக் கொள்ள முடியுமா நீங்கள் மனது மனது இருக்கிறது மார்க்கந்தான் இல்லைய மகளே உன் இன்பத்திற்கு அவர் மட்டும்தான் குறுக்கி நிற்கிறார் என்று எண்ணுகிறாய் மண்ணில் பிறந்த மனிதர் யாவரும் உண்டு எல்லோரும் ஒரு குலம் எல்லோரும் ஒரு இனம் என்பதை மறந்த எவனோ கண்ணில்லாத ஒரு சூன்யக்கார எந்த காலத்திலோ சிருஷ்டித்த உயர்ஜாதி என்ற ஆங்கார பூதம் ஓ ஹோ ஹோ என்று ஓங்காரம் செய்து கொண்டிருப்பதை நீ உணரவில்லை அதை எதிர்த்து சமாளிப்பது உன்னால சாத்தியம் பணம் அந்தஸ்து என்ற தீபங்களால் அந்த பூதம் வெறியாட்டம் போட அந்த ஆட்டத்தில் சொக்கி இருக்கும் ஜாதி பித்தர்கள் உன்னை கண்டால் உயிரோடு விடுவார்களா பகிஷ்காரம் என்ற பானத்தை எடுத்த எடுப்பில் பிரயோகித்து உண்மையும் சேகரணையும் விலகில கட்டி முடிவில் உங்கள் தட்டத்தை குடித்து விடுவார்களே அந்த மூர்கர்கள் குறு தடையும் என்று உல்லாசமாக குலவி மகிழ்ச்சிட நீங்கள் இருவரும் புயலின் குலத்திலும் மானின் கிளசிலும் ஏன் கூடாது ஆயிரம் கடவுள்களையும் பதினாயிரம் ஜாதிகளையும் கொண்ட இந்த கேடு கெட்ட மனித ஜாதியில் ஏனிடையே பிறந்தாய் ாயே உயர்ந்த ஜாதியில் ஏன் ஏழையாக இருந்தாலும் என் அண்ணன் மகளாரை திறக்கவில்லை அது என் அம்மா இந்த அநாதை கண்பு காட்டி எங்கள் ஆசைக்கு ஆதரவளிக்கத்தான் வேண்டும் சுந்தரி ஒருபோதும் உன் நினைவு நிறைவேறார் உன் வாழ்க்கையில் இந்த சம்பவத்தை ஒரு துர்ச்சொப்புரமான நினைவி அவனை உன் மனதில் இருந்து தூக்கிய வீணாக நீயும் செத்து அவனையும் சாவிடத்தி அவரையும் என்னையும் நிர்மூலமாக்குவதில் உனக்கு என்ன புண்ணம் உண்டு சுந்தரி மீண்டும் உன்னை கண்டுகிறேன் வேண்டாம்மா அவளைனா எங்க அம்மா போவேன் உனக்காக எங்க எதிர்பார்த்து அழுது கொண்டிருக்கும் உன் பெற்றோரிடம் போய் சேர்ந்து போ பரந்த இந்த உலகத்தில் உனக்காக இடமில்லை தைரியமாக போ கூட்டம் பாருடனே சேர்ந்து கொள் என் பேச்சை கேளம்மா ஐயோ தெய்வமே சாமே இருங்க சுந்தரி ஓடி விட்டாள் அம்மா டேய் இன்னை நீ படுத்துறியா நீங்க போங்க போய் படுத்துlie போங்க அம்மா சுந்தரி வாட மீල් போகலாம் வா என்னம்மா காணா ஓவியம் தன்னை காண்பதும் என்றோ என் கண்ணிலே காவியம் காண ஓவியம் தன்னை காண்பதும் என்றோ என் கண்ணிலே என் ஆசை காதல் வீணாவதா என் ஆசை காதல் வீணாவதா വാനിൽ കാണുന്നിലാവേ വാനിൽ താനോ എൻ കാതേ கவிந்ததுவே கரை காணாமலே காதலை நாடும் வாழ்வெனு ஓடம் கவிந்ததுவே கரை காணாமலே வேதனை தீராமல் போராடுதே வேதனை தீராமல் போராடுதே నాటి కాదల్ వీణావద వాని కాను నిలవే వాణిల్ కానో ఎన్ కాదలే